ஈரோடு பெருந்துறை பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற சக்தி திருமண மண்டபத்தில் தீபாவளி ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து எந்த துணி எடுத்தாலும் 199 ரூபா மட்டும்தானுங்க. பிறந்த குழந்தையிலிருந்து சின்னவங்க, பெரியவங்க, ஆண் குழந்தைங்க, பெண் குழந்தைங்கன்னு எல்லாத்துக்கு தேவையான துணிகளும் இவங்க கிட்ட இருக்குதுங்க. எந்த துணி எடுத்தாலும் 199 ரூபா மட்டும்தான். நீங்க ஒரு 1000 ரூபா கொண்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற துணி எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்துடலாம். பெண் குழந்தைங்களுக்கு துணியெல்லாம் விதவிதமா ரகரகமா குமிச்சு வச்சிருக்காங்க. இந்த துணியெல்லாம் 199 தானான்னு எனக்கு அங்க போனதையும் பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அப்ப பசங்களுக்கு துணி இல்லையான்னு கேக்குறீங்களா? சின்ன பசங்க ஃபங்க்ஷனுக்கு போடுற வேட்டி சட்டையில இருந்து வீட்டுக்கு போடுற பனியன் சட்டியில இருந்து வெளியில போனா போடுற பேண்ட் சட்டை வரைக்கும் எல்லாமே 199 ரூபா தானுங்க. காலேஜ் போற பொண்ணுங்கள் இருந்து ஒர்க்கிங் உமன் வரைக்கும் எல்லாத்துக்கு தேவையான இந்த சுடிதார் டாப்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 199 ரூபா தான். அது மட்டும் இல்லாம நம் ஃபங்க்ஷனுக்கு போடுற கிராண்டான இந்த 3 பீஸ் சுடிதார் செட்டுமே 199 ரூபா தானுங்க. லேடிஸ்க்கு ரெண்டு உள்பாவாடை 199 ரூபாயும், எந்த புடவை எடுத்தீங்கன்னாலும் 199 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்கங்க. ஜென்ஸுக்கு தேவையான சட்டை, டி ஷர்ட்ஸ், ஷார்ட்ஸ், பேண்ட், வேட்டி சட்டை இது எல்லாமே 199 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்றாங்க. நீங்க முதலுக்கே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அள்ளிக்கிட்டு வந்துடலாம். ஈரோடு பெருந்துறை பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற சக்தி திருமண மண்டபத்துல.